பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இன்றைக்கு அநேகர் பல வழிகளை தெரிவு செய்து போய்கொண்டிருக்கிறார்கள். எந்த வழியில் போகிறோன்னு கூட தெரியாதபடிக்கு அவர்களுடைய பாதை போய்கொண்டிருக்கிறது. அது பாவமான பாதையாகவும் இருக்கலாம், நல்ல பாதையாகவும் இருக்கலாம். ஆனால் தனக்கு அந்த பாதையை சொல்லித் தருவதற்கு யாரும் இல்லாமல் அநேகர் தத்தளித்து போகக்கூடிய வழிகள் அநேகம் உண்டு. ஆண்டவரிடத்தில் நம்பிக்கை வைத்து போகிற ஜனங்கள் குறைவாகத்தான் காணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்கள் கரங்களை பிடித்து நல் பாதையில் உங்களை வழிநடத்தி செல்லுவேன் என்று ஆண்டவர் இன்றைய காலை பொழுதில் வாக்கு கொடுக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், சங்கீதம் 37:5 இவ்வாறாக சொல்லுகிறது, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். வேதம் இவ்வாறாக சொல்லுகிறது, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். வசனத்தில் மூன்று காரியங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய வழியை கர்த்தருக்கு ஒப்புவிக்க வேண்டும். அடுத்ததாக நம்மை அவர் மேல் நம்பிக்கை உள்ளவனாய் இருக்க நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். அடுத்ததாக அவர் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ரெண்டு காரியங்களை நாம் செய்யும்போது அவர் நம்முடைய காரியத்தை வாய்க்க பண்ணுவார். நம்முடைய வழியை கர்த்தருக்கு முன்பாக ஒப்புவிக்கணும். அதன் பிறகு அவர் மேல் நாம் நம்பிக்கையாக இருக்க வேண்டும். அப்படி இருப்போமேயானால் நம்முடைய காரியத்தை வாய்க்க பண்ணுவார். இன்றைக்கு அநேக குடும்பங்களில் பல காரியங்கள் தேவைப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த காரியத்தை எல்லாம் மனுஷர்களிடத்தில் தான் போய் கேட்கிறார்கள், அல்லது உறவினர்களிடத்தில் போய் கேட்கிறார்கள். ஆனால் யாரும் தேவ சமூகத்தில் போய் கேட்பது கிடையாது. காரணம் என்னவென்றால், தேவன் தருவாரா இல்லை தரமாட்டாரா என்று பல சந்தேகங்களுடன் அநேக ஜனங்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடைய காரியத்தை நான் வாய்க்க பண்ணுவேன். உன்னுடைய காரியம் எதுவாக இருந்தாலும் சரி, நீ எனக்கு முன்பாக நம்பிக்கையாய் இருந்து விசுவாசம் உள்ளவனாய் இருந்து உன் காரியத்தை என் சமூகத்தில் அறிக்கை இடுவாயேயானால் நான் உன் காரியத்தை வாய்க்க பண்ணுவேன். நான் உன் காரியத்தை வாய்க்க பண்ண வேண்டுமென்றால் உன்னுடைய வழி சரியாக இருக்க வேண்டும். பாவ வழிகளில் திரிந்து கொண்டிருக்கிறவர்களுக்கு நான் காரியத்தை வாய்க்க பண்ண மாட்டேன்.
என்னுடைய வழி, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொன்ன நல்ல தகப்பன் நமக்கு முன்பாக உலாவிக் கொண்டிருக்கிறார். அவருடைய வழியை நாம் பின்பற்றி நடப்போமேயானால் நம்முடைய காரியம் வாய்க்க பண்ணப்படும். இன்றைக்கு அநேகர் பிள்ளைகளுடைய திருமண காரியம் வாய்க்காமல் இருக்கிறது, பிள்ளைகளுடைய தேவைகள் சந்திக்கப்படாமல் இருக்கிறது, கடன் பாரங்கள் அதிகமாக காணப்பட்டு கொண்டிருக்கிறது. ஏதாயிலும் ஒரு வகையில் எல்லாரும் நிந்தனைக்குள்ளாடியும் அவமானத்துக்குள்ளாடியும் ஒரு நெருக்கத்துக்குள்ளாடியும் இருந்து கொண்டு இருக்கிறார்கள். யாரும் அந்த நெருக்கத்தையோ அந்த அவமானத்தையோ அந்த நிந்தையோ போக்க முடியாது. நம்முடைய நிந்தையையும் அவமானத்தையும் போக்கக்கூடிய ஒரே தகப்பன் நாம் ஆராதிக்கிற இயேசு கிறிஸ்து மட்டும்தான். அவருடைய சமூகத்தில் போய் கண்ணீர் விட்டு அழுது, ஆண்டவரே என்னுடைய பாதைகளை நான் மாற்றி உம்முடைய சமூகத்தில் வந்திருக்கிறேன் ஆண்டவரே, நான் இதுவரைக்கும் போன பாதைகள் எல்லாம் வேறு விதமான பாதைகளாகத்தான் இருந்தது, அலைந்து திரியக்கூடிய பாதைகளாகத்தான் இருந்தது. அதை எல்லாவற்றையும் மாற்றி வைத்துவிட்டு நான் தேவனுடைய சமூகத்தில் வந்து காத்து அமர்ந்திருக்கிறேன். உம்மேல் நான் நம்பிக்கையாக இருக்கிறேன். என்னுடைய இந்த காரியங்களை எல்லாம் எனக்கு நிறைவேற்றி தாங்கேன்னு நாம் சொல்லி கேட்கும்போது தேவன் நிச்சயமாகவே அவர் நிறைவேற்றி தருவார். நம்மை உருவாக்கி, நம்மை சிருஷ்டித்து, நம்மை படைத்து, நமக்கு ஜீவ சுவாசத்தை தந்து நீ என்னுடைய ஜனம் என்று சொன்ன தகப்பன் நமக்காக இவையெல்லாம் செய்ய மாட்டாரா? நிச்சயமாகவே செய்வார். நாம் அவருக்குள் நம்பிக்கையாய் இருக்க வேண்டும். எனக்கு இந்த காரியத்தை அவர் வாய்க்க பண்ணுவார், அதனால் நான் அவரையே பின்பற்றி இருப்பேன், என் வழிகளை நான் மாற்ற மாட்டேன். அநேகர் என்னிடத்தில் வந்து சொல்லலாம், நீ அந்த நபரிடத்தில் போய் கேளு, உன்னுடைய காரியம் வாய்க்கும். நீ இந்த நபரிடத்தில் போய் கேளு, உன்னுடைய காரியம் வாய்க்கும். உன் சொந்தக்காரர்களிடத்தில் போய் கேளு, உனது உற்றார் உறவினர்களிடத்தில் போய் கேளு, உன்னுடைய காரியம் வாய்க்கும் என்று அநேகர் சொன்னாலும் வேண்டாம், எனக்கு தேவனே போதும்னு சொல்லி எத்தனை பேர் தெய்வ சமூகத்தில் போய் காத்து அமர்ந்திருந்து, ஆண்டவரே என்னுடைய காரியத்தில் இரக்கம் காட்டுங்கப்பா, என்னுடைய காரியத்தின் மேலே உம்முடைய கண் பதிக்கப்படட்டும் ஆண்டவரே, என்னுடைய காரியத்தை நீர் செவ்வையாக நடத்துங்கப்பான்னு சொல்லி எத்தனை பேர் இந்த பகல் காலை வேளையில் வாஞ்சையோடு கேட்கிறீங்களோ அத்தனை பேருக்கும் ஆண்டவர் தர வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. யாரெல்லாம் அவற்றையெல்லாம் தேடுகிறீர்களோ மீதமெல்லாம் கொடுக்கப்படும் என்று சொன்னது போல அவர் உங்களுக்கு எல்லாவற்றையும் தர சர்வ வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே.
உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்று நல்ல ஒரு வார்த்தை எங்களுக்கு தந்தீங்க ஆண்டவரே. எங்களுடைய வழிகள் பாவமான வழிகளை நோக்கித்தாப்பா போய் கொண்டிருந்தது. இந்த வார்த்தையை கேட்டதுக்கு பின்பு நாங்கள் எங்களுடைய வழியை சீர்படுத்தி உம் மேலே நம்பிக்கையாய் இருந்து ஆண்டவரே, நீர் எங்களுடைய காரியத்தை வாய்க்க பண்ணும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அநேக தேவைகள் இருக்கிறதப்பா, எல்லா தேவைகளையும் உம்முடைய சமூகத்திலே வைக்கிறோம் ஆண்டவரே. அந்த தேவைகளை தேவன் நிறைவேற்றி தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆவியானவர் தாமே ஆண்டவரே எல்லா காரியத்தையும் பொறுப்பெடுங்கப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஆண்டவரே, இதை தியானித்து கொண்டிருக்கும் போதே அந்த காரியங்கள் நிறைவேறட்டும் ஆண்டவரே. ஒவ்வொருவருடைய இருதயத்தில் இருக்கக்கூடிய ஏக்கங்களை நிறைவேற்றி கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். பள்ளிகளுக்கு உண்டான எல்லா தேவைகளையும் நிறைவேற்றி கொடுங்கப்பா. ஃபீஸ் கட்ட வேண்டியது இருக்கும், சீருடை வாங்க வேண்டியது இருக்கும், அநேக தேவைகள் இருக்கும் ஆண்டவரே. எல்லா தேவைகளையும் தேவன் சந்தித்து கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவன் நிறைவேற்றி தந்ததற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நாங்கள் யாரிடத்திலும் போய் கையேந்தாதபடிக்கு தேவன் தாமே எல்லா காரியத்தையும் வாய்க்க பண்ணி தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.